2016 தேர்தல் பாருங்க, 202 சீட்டு ஜெயிப்பாங்க
இல்ல, இந்த 24லயே 400 சீட்டு 420 சீட்டுலாம் போட்டாங்க.
போட்டாங்க.
ம் ம்
என்ன நடந்தது? அதனால இன்னொன்று, இவர்கள் பெரும்பாலும் எப்படின்னா ஒரு முன் சிந்தனை வச்சுக்குவாங்க.
ம்
இவர்கள் ஒரு சிந்தனை வச்சிருப்பாங்க, 400 தொகுதி இந்த தடவை இது ஜெயிக்கும், பாஜக ஜெயிக்கும்ட்டு 380 355ன்னு போடுவான்.
ம். ஸோ ஒரு பர்செப்ஷனை உருவாக்குறதுக்குன்னு வச்சுக்கலாமா? ஒரு பர்செப்ஷனை உருவாக்குறதுக்குன்னு வச்சுக்கலாமா சார்?
பர்செப்ஷனை உருவாக்குறது கூட இந்த மாதிரி விஷயங்களை ஏற்றுக்க முடியாதுங்க.
ம்
நீங்க ஓரளவுக்கு இது இருக்குது, ஒரு 40 சீட்டு தவெக வரும், அவர்களுடைய 2 பேருடைய வெற்றியை இவங்க பாதிப்பாங்கன்னா கூட ஏற்றுக்கலாம்.
ம் ம்
சரி, ஏதோ நமக்கு அறியாமல் ஏதோ நடக்க போகுது. ஏன்னா நம்ம இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கிறோம், இது வந்து இவர்கள் தேர்தலை சந்திக்கிறதுக்கான ஒரு தயார் நிலையில இவங்க இல்லை, இவங்கள்ட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்றோம்.
ஓகே. ம்
அதை மீறி ஏதோ ஒரு இது இவர்களே பிரச்சாரம் பண்ணாலும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைன்னாலும் ஏதோ ஒரு உந்து சக்தி மக்கள் இவர்களுக்கு வாக்களிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுதான் யாரும் எதிர்பார்க்காத சில முடிவுகள்னு சொல்லலாம்.
ம் ம்
அப்படி வரும்போது ஒரு 40 சீட்டு தவெக ஜெயிக்குது அப்படின்னு ஒரு சர்வே சொல்லுது வச்சுக்கோங்க.
ம்
அப்போ அதை வந்து நீங்கள் ரொம்ப விமர்சிக்க முடியாது. சரி, இந்த கூட்டணி வெயிட்டு, இந்த கூட்டணி வெயிட்டு, இவர்களும் தவிர்க்க முடியாத சக்தி. மற்றவர்களை விட இப்போ கமல்ஹாசனை விட மற்றவர்கள்லாம் வந்த கூட விஜய் வந்தது வேற மாதிரி இருக்கு, அதனால ஓரளவுக்கு அப்படின்னு தீர்மானிக்கலாம்.
ம்
நான் ஒரேடியா இவர்கள்லாம் கீழே அதில் என்டிகே 4% வாங்கிட்டு 10 சீட்டு வாங்குதுன்னா, அவர் 8% வாங்கினப்போ சீட்டு வாங்கல, 6% வாங்கினப்பவே அவர் சீட்டு வாங்கல.
ஆட்சியே பிடிச்சிருவாங்க. ம்.
பல பேர் காலை பிடிச்சி தான் இழுத்து விட்டாரு. அதே வேலையை தான் நீங்களும் பண்ண போறீங்க.